Welcome to Noob World மாமே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தரமான ஃபன் காமெடி என்டர்டைன்மெண்டோட தான் வந்திருக்கோம். வீடியோ வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மேட்ச் கிளாக்டோவில் இறங்கி லூட் நல்லா எடுத்துட்டு எனிமேலாம் மட்டும் போல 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 ஒரு தரமான போய் அடிக்கிறோம். பேரசூட்லேருந்து இறங்க போகிற நல்ல லூட்லாம் மினுங்குது. தரமான லூட் இருக்கு. தரமான கண்ணை எடுத்து எனிமையை தரமே இல்லாமல் அடிக்கிறோம். இது என்னடா சொத்தக்கன்னு ஸ்காரு கிடைக்குது. இவன் பெங்கியும் கிடைக்குதான் பார்ப்போம். இந்த கிடைச்சிட்றா இவன் பியர்டு. இனி சம்பவம் தான். மணிக்கவுண்டின் அரசர் கேமிங் தமிழனுக்கு அப்புறம் மணிக்கவுண்ட கட்டி ஆள்றதே நாம தான். கிளாக்டோர நம்ம இறந்தாலே எனிமி உரத்து கூட நம்ம கண்ணை மட்டும் மாட்டுக்கணும். அப்படி நம்ம மேல என்ன பயம்? இந்த சிக்கிட்டான்டா ஒரு தாட்டி அவனா சாவு அவ்வளோ அசால்ட்டா இரு வாரண்டா. பின்னாடி அட்டி சர்ப்ரைஸ். ஃபர்ஸ்ட் கிட்ட நல்லா பூஜையை போட்டு தொடங்கியாச்சு. இனி சம்பவம் தான்.
A few moments later.
இங்க ஒரு ஆட்டு ஒரு சிச்சுக்கஞ்ச எங்க காணோம்? அந்த ஆரம்ப டபுள் கோலடி கோலடி வாழி வாழி ஆட்டி ஆட்டி அழுத்து அழுத்து கோல்டு சாவுடா. நான் மட்டும் ஆடே ஒரே W2 பைத்தியத்தை கொண்டாச்சு. இன்னும் இந்த W2 சுற்றி சுற்றிட்டு இருந்தாங்க. ஏப்பா சாவுடா, எமௌண்ட் வாங்கிக்கோ. நம்மளுக்கு இந்த கணக்கு மாதிரி யூம்பி செட் ஆகுது. நம்ம M40 தட்டலாம். M40 எங்கே கிடக்குது? இதோ இந்த அரைக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்களா? லூட்லாம் தரமாக எடுத்தாச்சு. அப்போ நான் லைஃபை ஏற்றிட்டு அந்த காயின்லாம் கிளைம் பண்ணிட்டு எனிமையை தேடி போக வேண்டியதான். இன்னைக்கு கில் அடிச்சு இந்த மேட்ச் ஒரு 10 கிலோ போய் போகிறோம். சரி, இப்போ டிராக்டர்லேருந்து கிளம்பி நம்ம பீக்குக்கு போய் அங்கேயே நம்ம சாம்ராஜ்யத்தை கொஞ்சம் நிலைநாட்டுவோம். பக்கத்தில் இருக்க ஜீப்பை போய் ஏறிக்கலாம். பிறகு அதை ட்ரை பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக பீக்கு தான். ஒரு சாங்க போல் அது நிறைவில்லை அடித்தத சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. யாருமே இறங்காட்டுற சம்பவம் தான். வாழ்ப்போடு வாழ்ப்போடு பவரை போட்டு ஆட்டலாம். பவரை போட்டு அடி அடி லாங்லேருந்து ஒரு இன்னும் தட்டிக்காண்டா. பின்னாடி பின்னி போற இருக்கலாம். இந்த வாரண்டா எங்கடா அவனை காணோம்?
ஏய், அவன் செத்துட்டான்டா.
நம்ம கஷ்டப்பட்டு டேமேஜ் ஓட்டு தான் அந்த பார் ஓசையில் எடுத்து போடுறது. ஒன்று நான் விட மாட்டேன்டா. ஆட்டி வாங்குடா மண்டையில் அங்கே பவரை போட்டு ஒன்று புதைக்கவும் விட மாட்டேன். சாவ மாட்டேங்க நான் சாவுடா. டே பிடிக்கிறா போடுறேன் இருடா வாரண்டா. திரட்டி ஷாட்டு கொடுக்கண்டா. அட்டி சாவுடா. லூட் பாக்ஸ் நல்ல பொருளை தேத்தி வச்சுவானா. நல்ல லூட் அடிங்கடா. லூட் அடிச்சு இன்னைக்கு போய் அடிச்சவங்களை கூட. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாமா?
10 seconds later.
நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டே போகலாம். வண்டியில் ஏறுங்க. இவன் ஒரு மர்மமான ஒரு டிரைவிங்கை பார்க்க போறீங்க. ஏய், நம்ம இருக்கும்போது யாராவது சைடில் லூட் அடிச்சிட்டு இருக்கா? ஏறி ஆடி அவனை. இங்கே ஆளை காணோம். ட்ரெயின் ஓடுறான். ஆடி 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 ஓடுறானே. ஜீப்பில் ஏறி கீரை போட்டு தூக்கி ஆடிடான் அவனை. என்னடா ஆளை காணோம்? அதுக்குள்ள பறந்து போயிட்டானா? இருடா பின்னாடியே நானும் வார்த்தா வெயிட் பண்ணுறா. டேய் நேரில் வரேன்டா. இருடா வாரேன்டா. உன்னை திருப்பி வச்சு போய் இல்லைன்னா தலைவன் நம்மளை வச்சு மண்டை வச்சு போவார். என்னடா சுற்றி புத்தி எங்கேயுமே ஆளை காணோம். எங்கே போன ஒரு ஓடிட்டானா? சிப்ளின்னு முடிச்சிட்டானா? சிப்ளின்னா இல்லையே, ஆளை காணோம். எங்கே இருக்கான்? ஆளை காணோம். டே அந்த சைடில் இருக்கணும். எல்சை வீடா? இருடா வாரண்டா. எங்க நம்ம ஆக்கணும்? ஓ மேலே அமைதியாக உட்காந்துருக்காரா? நாமளும் போவோம். வாங்க வாங்க. என்ன பண்றாரு?
ஓ, இந்தியன் ஆர்மிக்கு ட்ரைனிங் எடுத்துட்டீங்களா? சரி சரி, நீங்கள் எடுங்க, நாங்கள் ஒன்று அடிச்சுக்கிறேன். இங்கே நான் ஆர்மிக்கு ட்ரைனிங் எடுக்காங்க, படுத்து கிடந்து உருண்டுருங்க. சரி, நம்மும் படுத்து பார்ப்போம். சரிதான். சரி, இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்பி வேறு ஏதாவது இடத்துக்கு போய் சமம் பண்ணுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீப்பில் போயிட்டுருக்கோம். இங்கே ஒருத்தர் இப்போ வந்து ஒரு பெர்ஃபெக்ட் கிரனேட்டை போட்டு எனிமையை கொண்டது நீங்கள் பார்ப்பீங்க. லைட்டாக டேமேஜ் கொடுத்துக்கலாம். க்ளோவில் போட்டு இப்போ பெர்ஃபெக்டாக எப்படி நீங்கள் அந்த கிரனேட் யூஸ் பண்ணால் காமி. கிரனேட் எனிமி ரஜி குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒன் சைடு அளவு தூக்கி எறிஞ்சிட்டு ஜம்ப் மது மூணு எனிமி சுற்றிக்க. பெர்ஃபெக்ட். ஒரு அமௌண்ட்டை போட்டு எனிமே நமக்கு வெறுப்பு வேண்டியதான்.
5 minutes later.
யாரா இவன் ரொம்ப நேரமாக டொப்பு டொப்புன்னு சுட்டுட்டு இருக்கான்? எங்க இருக்கான்? அட எலும்பு கூறு முடியுது, அடிக்கி தூக்க அவனை. சவுடா. இப்போ அவன் மைனஸ் எப்படி இருக்கணும்? டேய், நான் உனக்கு என்னடா பாவம்னு ஏட்டாப்ப ஏடிஎம் பார்த்து ஏடிஎம் எடுத்துக்கலாம். பாருங்க, கரெக்டாக நம்ம நேரம் ஏடிஎம் இருக்கு. ஏடிஎம் எடுக்கிறோம். ஏடிஎம் ஷார்ட் அடிச்சு 10 கிலோ போயா. இவங்க கரெக்டாக 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர் நமக்கு இருந்து சாப்பிட்றாங்க. முதல்ல ஒரு கிலோ எடுத்து பண்ணிப்போம். அடி சாவுடா, சாப்பிடுங்க. பவரை போட்டு அடிப்போம். சட்டப் டும் 150 வந்துட்டு டும் டும். என்ன இவன் ரொம்ப ஆட்டங்காட்டான். சாவுடா, டேய் சாவுடா சாவுடா சாவுடா. ஜண்டாலக்க போகிறவன் ஜண்டக்கு போவான், ஜாவும் பண்ணுவான். ஜாவு ஜாவு சாவுடா, செத்துட்டடா போடா. இனி ஒருத்தன் தான்டா. இப்போ அவனே முடிச்சிடலாம். ஆல்ரெடி ஜோனில் வர லைட்டாக டேமேஜ் வந்துட்டு ஒரு பெர்ஃபெக்ட் கிரனேட் இவனுக்கும் போடலாம். கரெக்டாக குக் பண்ணி 1 செகண்ட் வரும்போது தூக்கி வீசிட்டு நம்ம முன்னாடி போனால் நம்ம டேமேஜ் விழுவும், நம்ம பின்னாடி இருந்துரும். இந்த ரோடு நம்ம மெடிக்கெட்டை போட்டுக்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணாங்க. மெடிக்கெட் போட்டு அவனை அடிக்கலாம். ஏட்டன் தூக்கி ஷாட் அடி, ஒரு ஷாட் விடு. டேமேஜ் 150. என்னடா இது கேம்? குளோவால் போட்டுக்கப்புறம் அடி விழுது. இது பக்கில் கேம் இல்லைங்க, கேமு தான் ஃபுல் பக்கு.